பாகிஸ்தானுக்குள் ஒன்பது தீவிரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா துல்லியமாக நடத்திய தாக்குதலின் செயற்கைக்கோள் புகைப்படம் வெளியாகியுள்ளது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், வணக்கம். இந்த செயற்கைக்கோள் புகைப்படம் ஒன்று வெளியாகியுள்ளது, தொடர்பான விவரங்களை வழங்கலாம்.
பாகிஸ்தானுக்குள்ளாக இந்திய ராணுவம் ஊடுருவி ஒன்பது இடங்கள்ல பயங்கரவாதிகளுடைய முகாம்களை குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள். இதில் பயங்கரவாதிகள் எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நேற்று தினம் சுட்டு வீழ்த்தப்பட்டு கொண்டு போயிட்டு தாக்குதல் வீழ்த்தப்பட்டக்கூடிய சூழல்ல தற்பொழுது அந்த இடங்கள் எவ்வாறு இருக்கின்றன என்றதற்கான காட்சிகள் சேட்டலைட் படங்கள் மூலமாக வெளியாகி இருக்கிறது. இந்தியா நேற்று தினமே தாக்குதல் நடத்திய பகுதிகளுடைய காட்சிகளை ஆதாரபூர்வமாக காட்டியிருந்தார்கள். கடந்த முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகாக இந்திய ராணுவம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்ற ஒரு ஆபரேஷனை செய்திருந்தார்கள். அதன் மூலமாக தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாக இந்திய ராணுவம் சொன்ன பொழுது அப்போது இருந்த பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் அவ்வாறு எந்த ஒரு தாக்குதலும் பாகிஸ்தானுக்குள் நடைபெறவில்லை என்று இந்தியா நடத்திய அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை ஏளனம் செய்திருந்தார். இந்த சூழலில் இந்த முறை ஆபரேஷன் சிந்தூரை செய்திருக்கக்கூடிய இந்திய ராணுவம் இந்த சேட்டலைட் படங்கள் மற்றும் தாக்குதலுக்கு உள்ளாகும் பொழுது பதிவு செய்யப்பட்ட காட்சிகளுடன் நேற்று தினம் செய்தியாளர் சந்திப்புல ஏன் தாக்குதலுக்கு இந்தியா சென்றது, எந்த இடங்களுக்கு சென்றது என்ற காரணங்கள் எல்லாம் விளக்கி அதற்கான நியாயத்தையும் தெரிவித்திருந்தார்கள். கூட ஆதாரமாக கூடுதலாக அந்த காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அதாவது தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக அவர்கள் பதிவு செய்தும் குண்டு போடக்கூடிய இடங்களை பதிவு செய்யக்கூடிய காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. இந்த சூழல்ல இந்தியா சொன்ன முக்கியமான வார்த்தைகள், பாகிஸ்தானுக்குள்ளாக மக்கள் இருக்கக்கூடிய எந்த இடங்களுக்குள்ளாகவும் தாக்குதல் நடத்தவில்லை, பயங்கரவாதிகளுடைய முகாம், தலைமையகம் உள்ளிட்ட இடங்களை மட்டுமே இந்திய ராணுவம் குறிவைத்து தாக்கியிருக்கிறது. இந்திய ராணுவம் வைத்த இலக்கு நூறு சதவீதம் சரியாக சென்று தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக எண்பதுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவலை இந்திய அரசு நேற்று தினம் தெரிவித்திருந்தது. இந்த சூழல்ல இந்தியா சொல்லக்கூடிய தகவல்கள் முழுவதுமாக உண்மையானவை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில தாக்குதலுக்கு முன்னும் தாக்குதலுக்கு பின்னும் அந்த கட்டடங்கள் எவ்வாறு இருந்தன, முழுவதுமாக தகர்க்கப்பட்டிருக்கிறதா என்பதற்கான காட்சிகள் அனைத்தும் சேட்டலைட் படங்கள் மூலமாக தற்பொழுது ஊர்ஜிதமாயிருக்கிறது. இந்தியா தாக்குதல் நடத்தியிருப்பதும் குறிவைத்தது மட்டும் வீழ்த்தியிருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளும் தற்பொழுது சேட்டலைட் படங்கள் மூலமாக காட்சிப்படுத்தப்பட்ட அந்த படங்கள் மூலமாக தெல்ல தெளிவாக உலக அரங்கிற்கு வெளிச்சம் காட்டப்பட்டிருக்கிறது. இந்தியா தாக்குதல் நடத்திய குறிவைத்து தாக்குதல் நடத்திய அந்த இடங்களுடைய இடங்கள் தாக்குதலுக்கு முன்னும் தாக்குதலுக்கு பின்னுமான காட்சிகள் தான் நாம் பார்க்கக்கூடிய இந்த சேட்டலைட் பட காட்சிகள்.
விவரங்களுக்கு நன்றி மாணிக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.